நிர்ணய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும். விவசாயிகள் பெற்ற கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாயிகளை தற்கொலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். இதனை வலியுறுத்தி கடந்த ஆண்டு 2024 பிப்ரவரி 12ஆம் தேதி சண்டிகரிலிருந்து டெல்லி நோக்கி பேரணி புறப்பட்ட SKM NP ஒருங்கிணைப்பு குழு தலைவர் டல்லேவால் தலைமையிலான விவசாயிகள் பேரணியை ஹரியானா மாநில எல்லையான கனூரி பார்டரிலும் சம்பு பார்டரிலும் தடுத்து நிறுத்தி மத்திய அரசின் துணை ராணுவ படையை கொண்டு 7 உயிர்களை துப்பாக்கி குண்டுகளால் தொலைத்து பறித்திருக்கிறது. ஆனால் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் டிராக்டர்களோடு அந்த இரண்டு இடங்களிலும் போராட்டம் தொடர்ந்து வந்தது. இந்த போராட்டத்திற்கு நீதி கேட்டு உச்சநீதிமன்றத்தில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை ஏற்று உச்சநீதிமன்றம் பஞ்சாப் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் நவாப் சிங் தலைமையில் ஒரு உயர்மட்ட குழுவை அமைத்து அந்த குழு இந்தியா முழுவதிலும் கருத்து கேட்டது. இறுதியாக நவம்பர் 22ஆம் தேதி 2024 உச்சநீதிமன்றத்தில் நவாப் சிங் குழு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும், விவசாயிகளை தற்கொலையிலிருந்து பாதுகாப்பதற்கு கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும், இலவச மின்சாரத்தை ரத்து செய்ய அடிப்படை நோக்கம் கொண்ட மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை உச்சநீதிமன்றத்திற்கு பரிந்துரைத்திருக்கிறது. அந்த பரிந்துரையின் அடிப்படையில் உடனடியாக மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 2024 நவம்பர் 26ஆம் தேதி முதல் SKM NP தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜக்ஜீத் சிங் டல்லேவால் அவர்கள் 100 சாகுவரை உண்ணாவிரதத்தை துவக்கி இன்றோடு 100 நாட்கள் நிறைவு பெறுகிறது. மத்திய அரசு 2 முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. கடந்த பிப்ரவரி 22ஆம் தேதி மத்திய அமைச்சர்கள் சிவராஜ் சிங் சௌகான், பியூஷ் கோயல் மற்றும் சுக்லா உள்ளிட்ட 3 மத்திய அமைச்சர்கள், ஜோஷி உள்ளிட்ட 3 மத்திய அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது, ஜெகஜீத் சிங் டல்லேவாலை காப்பாற்றுவதோடு இந்திய விவசாயிகளை காப்பாற்றுவதற்கு உச்சநீதிமன்ற பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லியிருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று மத்திய அரசு ஒப்புக்கொண்டு, ஆனால் 100 நாட்களை கடந்து உயிருக்கு போராடி வருகிற டல்லேவாலை காப்பாற்றுவதற்கு மத்திய அரசு முன்வராத நிலையில் இன்றைக்கு 100வது நாள் போராட்டம் தொடர்கிற நிலையில் இந்தியா முழுமையிலும் அனைத்து மாநிலங்களிலும் ஓர் இடத்தில் 100 விவசாயிகள் ஆதரவு தெரிவித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவது என முடிவெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூரில் இந்த போராட்டம் நேற்றைய முன்தினம் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே மத்திய அரசு இனியும் காலங்கடத்தாமல் உடனடியாக டல்லேவால் உண்ணாவிரதத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அவர் உயிரை பாதுகாக்க வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும், விவசாயிகளுக்கு கடன் முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என நாங்கள் தமிழ்நாடு SKM சார்பில் வலியுறுத்துகிறோம்.